ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உளுந்த களி தான் கிண்ட போகிறோம். அதுக்கு இப்போ தேவையான கருப்பட்டி பாவு வந்து காய்ச்சி எடுத்துக்கிட்டு உளுந்தங்களி கிண்டுறதுக்கு வந்து ஊற்ற போகிறேன். வடிகட்டி நல்லா சூடாக வடிகட்டி ஊற்றிட்டு இப்போ முக்கால் டம்ளர் உளுந்த மாவு எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து தான், கருப்பு உளுந்து. இப்போ உளுந்த மாவு வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ கருப்பட்டி பாவில் வந்து இந்த உளுந்த மாவு வந்து
ஈரோடு பைபாஸை பிடிச்சிங்களா?
போட்டுறேன்.
ஈரோடு பைபாஸை
போட்டுட்டு
ஈரோடு பைபாஸை பிடிச்சி போய்க்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்டேன்.
தண்ணியை வந்து கம்மியாக ஊற்றி நம்ம கரைச்சி கிண்ட வேண்டியதான். கிண்டிட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் 100 ml நல்லெண்ணெய் ஊற்றினா போதும்.
வீட்டில் தான் இருக்கேன்.
ஊற்றி ஊற்றி நம்ம கிண்டிகிட்டே இருப்போம். வாங்க பார்ப்போம்.
வந்து இறங்கி தனியாக
இப்போ உளுந்தங்களி கிண்டியாச்சு. நல்லெண்ணெயை ஊற்றி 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 நம்ம கிண்டிட்டோம் பார்த்துக்கோங்க.
ஈரோட்டில் அப்படி
அதுக்கு மேலேயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன்.
இல்லையா?
ஒரு பாட்டில் ஊற்றிருக்கேன் நல்லெண்ணெய்.
ஆமா, நீங்க இருந்தப்ப தான் இறங்கி போறேன்.
இந்த நல்லெண்ணெய் எண்ணெய் பொழிவே தெரியலையா, எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் உறிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
ஆமா, இப்ப.
இப்போ உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் போல் வச்சு சாப்பிடுவோம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.